நடத்துகிறாங்க அந்த பயிற்சியில் இந்த ஃபார்மை கொடுத்துருக்காங்க இப்போ இந்த ஃபார்ம் என்னன்னா நம்மலாம் வந்து எஸ்ஐஆர்ங்கிறது என்ன புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு ஓட்டர் லிஸ்ட் இருக்குது காலங்காலமாக அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதில் இறந்து போனவர்கள் பெயர் நீக்கப்படுகிறது பெயர்ந்தவர்கள் பெயர் நீக்கப்படுது இல்லை ஒருத்தரே வந்து வே ஒரு ஊரில் ஓட்டு வச்சுக்கிட்டு இன்னொரு ஊருக்கு போய் அங்கே ஓட்டு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களே எழுதி கொடுக்குறாங்க இல்லை சம்பந்தம் படாதவங்க கூட எழுதி கொடுக்குறாங்க அப்போ ஓட்டு நீக்கப்படுது அப்போ ஒரு ஏற்கனவே இருக்கிற ஓட்டர் லிஸ்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு வந்து அப்டேட் ஆகிருக்குது அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தேர்தல் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுனால பஞ்சாயத்து தேர்தலுக்கு ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னே இப்ப நமக்கு வந்து வேட்பாளர் பட்டியலை நம்ம வந்து புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க இப்ப நம்மளுடைய புரிதல் எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்குதுன்னா இந்த வேட்பாளர் பட்டியலில் நம்மளுடைய பேர் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா நம்ம இதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை வரை வாக்காளர் பட்டியலில் ஒருவேளை நம்ம வேற வேணும்னே எடுத்து விட்டாங்கன்னா அப்போ போய் வந்து நம்ம பார்க்கணும்னு நம்ம புரிஞ்சுருக்கோம் அதுவே வந்து அப்படி எடுத்துடுறதுக்கான அதிகாரம் தேர்தல் கமிஷனுக்கு கிடையாது ஆனால் பீகாரில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை அவங்க எடுத்து விட்டு ஒரு பீகாரே ஒரு பெரிய பிரளயமாகி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு என்ன நடக்குது ஆனால் உண்மை வந்து அப்படி அல்ல இந்த மாதிரி ஒரு ஃபார்மை வந்து தேர்தல் கமிஷன் கொடுக்க போறாங்க யாருக்கு கொடுக்க போறாங்கன்னா தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க இந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டர்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து கைக்கு கிடைக்கும் இந்த ஃபார்ம்ல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து வாக்காளருடைய பெயர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை முகவரி வரிசை எண் பாகம் எண் மற்றும் பெயர் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதியின் பெயர் மாநிலம் தற்போதைய புகைப்படம் ஒரு பார்கோடு இருக்கு அதுக்கப்புறம் இந்த டேட்டாவை நம்ம ஃபில் அப் பிறந்த தேதி ஆதார் எண் நமக்கு விருப்பம் இருந்தால் ஃபில்லப் பண்ணலாம் கைபேசி எண் தந்தையின் பாதுகாவலரின் பெயர் தந்தையின் பாதுகாவலரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையன் தாயாரின் பெயர் தாயாளர் வாக்காளர் புகைப்படம் அடையாள அட்டை எண் இருந்தா ஃபில் பண்ணலாம் துணைவரின் பெயர் இருப்பின் துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையன் இருந்தா உங்களுக்கு ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ இருந்தா ஸோ இதுதான் டேட்டா ஸோ இந்த டேட்டாவை நீங்க ஃபில்லப் பண்ணால் ஒரு வாக்காளர் அடையாள அட்டைக்கான ஒரு வாய்ப்பு இதில் இருக்கு இதற்கப்புறம் அதற்கு கீழே ஒரு டேட்டா கொடுத்திருக்காங்க பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் சிறப்பு பார்த்தீங்கன்னா வாக்காளரின் பெயர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டையன் இருந்ததுன்னா உறவினரின் பெயர் உறவு முறை மாவட்டம் மாநிலம் சட்டமன்ற தொகுதியின் பெயர் சட்டமன்ற தொகுதியின் எண் பாகமேண் வரிசை இது இருக்கு இது வந்து இதையாவது கேட்குறீங்க இப்ப வந்து நீங்க ஒருத்தர் ஓட்டரா இருந்தார் அப்படின்னா முதல்ல நான் படித்த ஒரு காலம் இருக்குது அந்த காலத்தில் இருக்கிற டீட்டெயில் அவங்க ஃபில் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிஎல்ஓஸ் அவங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க வாக்குச்சாவடி அலுவலர்கள் இருக்காங்க அவங்கக்கிட்ட தான் இந்த ஃபார்ம் போகும் அவங்க வீடு வீடாக போய் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த ஆமாம் இவங்க வந்து இந்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டு அவங்களுடைய ஏற்கனவே ஓட்டர் லிஸ்டில் இருக்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஆனா அதுக்கு எத்து போதுமான டீட்டெயிலும் நீங்க வாங்கிடுறீங்க எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்ட ஒருத்தருடைய டீட்டெயிலு அவங்களுடைய உறவு முறையெல்லாம் நீங்க கேக்குறீங்க அது அதோட நிற்கலை இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்க வந்து உறவினரின் பெயர்னு ஒருத்தர் கொடுக்கறீங்கன்னு வச்சுங்க அவங்களுக்கு முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினரின் பெயர் இங்க வந்து உறவினர் உங்களுக்கு அம்மாவோ இப்போ எங்கள் அம்மா பேர் முத்துலட்சுமி அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் உயிரோடு இருந்தாங்க இப்போ நாங்க அவங்க பேரை கொடுத்துருக்க வச்சுங்க இங்க எங்க அம்மாவோட டீட்டெயில ஃபுல்லா கொடுக்கணும் பெயர் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் உறவினரின் பெயர் உறவு முறை மாவட்டம் மாநிலம் சட்டமன்ற தொகுதியின் பெயர் சட்டமன்ற தொகுதியின் எண் பாகமேண் வரிசை எண் இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் ஓட்டு போடுறப்ப எங்க அம்மா உயிரோடு இருந்தாங்க நான் தான் குறிப்பிடணும் இப்போ இப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஓட்டு போடுறப்ப எங்கள் அம்மா இறந்துட்டாங்க இப்ப நான் என்ன பண்ணுனா எங்கள் அம்மாவுடைய இறப்பு சான்றிதழை நான் ப்ரொடியூஸ் பண்ணும் எதுக்கு வந்து இந்த வேலை ஓட் அதாவது ஒரு ஓட்டு நம்ம ஓட்டு சேர்க்கறதுக்கு அடிப்படை என்ன ஒருத்தர் அந்த ஊர்ல அந்த பூத்துல இருக்காங்களாம் அவங்க வந்து அந்த தான் அந்த தான் குடியிருக்காங்களா அவங்க லெஜிடிமேட் ஓட்டுரா இதை தான் நீங்க பார்க்கணும் இதுக்கு எதுக்கு வந்து இத்தனை டேட்டா கொடுக்குறீங்க அதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் இடையில இருபத்தி மூன்று வருஷம் கேப் இருக்கு இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒருத்தர் ஓட்டு போட்டிருந்தாருன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்ப பாராளுமன்ற தேர்தலையும் ஓட்டு போட்டிருப்பாங்க அவங்களுக்கு வந்து வெறும் புகை அப்டேட்டட் புகைப்படம் மட்டும் கொடுத்தா போதும் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒருத்தர் ஓட்டு போடலன்னு வச்சுக்கோங்க ரெண்டில் ஓட்டு போடல அதுக்கப்புறம் வந்து போட்டிருந்தார் அப்படின்னா நீங்க வந்து அவங்கள கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்றாங்கன்னா குடியுரிமையை செக் பண்றாங்க அதற்கான சான்றிதழ் அதற்கான வாய்ப்பு தான் இது சாதாரணமாக ஒருத்தருடைய ஓட்டை நீக்கவோ சேர்க்கவோ அவர் என்னமா அவங்க அந்த அவங்க அந்த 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 பெண் இருக்காங்க ஆண் என்னவா இருக்காங்கன்னு பார்த்தா போதும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல போய் எதுக்கு போ பாக்குறீங்க அதுக்கப்புறம் வந்து எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல யார் உறவினரா இருந்தாங்க அவங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் நீங்க கேக்குறீங்க அப்ப பேசிக்கலா இது வந்து ஒரு வாக்காளர் தீவிர திருத்தம்ங்கிற பெயர்ல ஒருவருடைய குடியுரிமையை வந்து தேர்தல் கமிஷன் நம்மளுடைய அனுமதி இல்லாமல் சட்டத்திற்கு விரோதமாக இவங்க இதை செய்யறாங்க ஏன்னா குடியுரிமை செக் பண்ண வேண்டிய அதிகாரம் வந்து உள்துறை அமைச்சர் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்கு எலெக்ஷன் கமிஷனு கிடையாது இதுதான் வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா பீகார்ல இருந்தது நீங்க குடியுரிமை செக் பண்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாதுன்னு நம்ம சொன்னதுனால இப்ப அதை சொல்லாம வந்து தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இந்த வேலையை செய்யறாங்க இப்போ நான் சொன்ன அந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம்ல இவங்க ஆறு கோடிய முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் இந்த பேப்பரை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க வீட்டில் அதை வந்து நீங்க கொண்டு போய் கொடுத்தா தான் உங்களுக்கு வாக்காளர் பட்டியலில் ஓட்டு வரும் இப்போ இந்த பேப்பரை நீங்க கொடுக்கல அப்படின்னா இதில் இருக்கிறத உங்களால ஒழுங்கா பில்லப் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு டெத் சர்டிபிகேட் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இப்ப இருந்த உங்களோட உறவினர் உயிரோடுல நீங்க டெத் சர்டிபிகேட் எடுக்கல அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து முறையாக ஃபில்அப் பண்ணப்படாத கருதி இது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஒன்று ரெண்டாவது இந்த ஃபார்மை வந்து நீங்க ஜெராக்ஸ் எடுக்க முடியாது இப்போ ஒரு கப்பா எழுதிருவீங்க ரெண்டு டேம் தப்பா போயிருது உங்களுக்கு எழுதப்படிக்க தெரியல உங்களுக்கு யாரும் ஹெல்ப் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த ஃபார்ம் உங்களால எழுத முடியல அப்படின்னா இந்த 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 பேப்பர் நீங்க திருப்பி கொடுக்க முடியாது அப்போ திருப்பி நீங்க ஜெராக்ஸும் எடுக்க முடியாது அவங்களும் உங்களுக்கு தர மாட்டாங்க ஸோ பொதுவாகவே தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கிறது தான் இதனுடைய நோக்கமா இருக்குதே ஒழிய வாக்காளர் உரிமையுள்ள வாக்காளர்களை முறைப்படி சட்டத்திற்கு உட்பட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமா தெரியல இது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் இதனால தான் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட கட்சிகள் இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை அதனால தான் நம்ம இந்த இந்த எஸ்ஐஆரை வாக்காளர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கடுமையாக எதிர்க்கிறோம் நம்மளுடைய மாநிலத்தில் வந்து நம்மளுடைய வாக்குரிமையை நீங்கள் மீண்டும் உறுதி செய்யணும்னு சொல்கிறதுக்கு யார் தேர்தல் கமிஷன் இந்த ஊர்ல நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம முன்னோர்கள் பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இந்த பூத்துல இருக்கோம் அதுக்கு வந்து காலங்காலமாக நம்ம தான் இருக்கிறோங்கிறதுக்கு எத்தனையோ வாக்காளர்கள் பட்டியலில் நம்ம பேர் இருந்திருக்கு ஒவ்வொரு முறையும் வாக்காளர் பட்டியலில் சேர்த்தல் நடக்குது நீக்கல் நடக்குது நம்ம எல்லாம் ஓட்டு போடுறோம் இப்ப எதுக்கு வந்து நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஆடு கோடிய முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் புதுசா வந்து இந்த பேப்பரை பில்லப் பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கைப்பாவையாக மாறி இந்த மாதிரி ஒரு நியாயமான வெளிப்படையான ஒரு தேர்தல் நடத்தும் நடத்துறதை வந்து சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையை நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம நம்புறோம் இந்தியாவில் வந்து தேர்தல் வந்து நேர்மையா தான் நடக்குது தான் நடக்குது நம்ம ஓட்டு போட்டு தான் ஒரு அரசாங்கம் ஜெயிக்கவோ இல்லை ஒரு கட்சி தோக்கவோ வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற நம்மளுடைய முழுமையான ஒரு நம்பிக்கையை சிதைப்பதற்குரிய வேலையை இந்த எலெக்ஷன் கமிஷன் செய்யுது எவ்வளவோ பேர் வந்து படிக்காத எழுத படிக்க தெரியாத மக்கள் இருக்காங்க எவ்வளவோ மக்கள் வந்து நம் இந்த அன்னைக்கு காலையில் வேலைக்கு போனால் தான் அன்னைக்கு சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமை கூட நிற்காம வேலைக்கு போகிற எத்தனையோ குடும்பங்கள் நமக்கு கரூர்லேயும் இருக்காங்க ஸோ இவங்க எல்லாரும் வந்து எப்படி திருப்பி கொடுப்பாங்க இவங்க எல்லாேருக்கும் எப்படி இது எழுத தெரியும் எல்லாரும் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கும் இப்போ இருக்கிற தேர்தல் கடையில் டெத் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்ட எங்க டெத் சர்டிஃபிகேட்டுக்கு போவாங்க இப்போ வந்து ஒருத்தருக்கு சொத்து இருக்குது அம்மா பேர்லையோ அப்பா பேர்லையோ அந்த சொத்தை இவங்க இன்னொருத்தரோட பேருக்கு மாத்துறதுக்காக மகனோ மகளோ அந்த டெத் சர்டிபிகேட்டை வாங்கியிருப்பாங்க சொத்தே இல்லாத ஒருத்தர் எதுக்கு போய் டெத் சர்டிபிகேட் வாங்க போறாங்க அவங்க வாங்க வாங்காம தான் விட்டுருப்பாங்க இப்போ இருபது வருஷத்துக்கு முன்ன ஒருத்தர் வந்து இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்கல அப்படின்னா இப்போ போய் டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும் ஸோ இது வந்து ஒரு தேர்தலில் ஒரு தேர்தலை முறையாக நேர்மையாக வெளிப்படையாக நடத்துறதுக்கு வாக்காளர் பட்டியலை ஒரு புதுப்பிக்கிற ஒரு நிகழ்வு அல்ல இது வந்து தமிழ்நாட்டு மக்களை மிச்சம் இருக்கிற பன்னிரெண்டு மாநில யூனியன் பிரதேச மக்களை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதுக்கான ஒரு முயற்சி இந்திய தேர்தல் ஆணையம் செய்து இதை வந்து நம்ம கடுமையா எதிர்க்கணும் அதற்கான ஆதாரத்தை தான் இப்போ நான் மக்கள் முன்னாள் வெளிப்படுத்திட்டு இருக்கேன்